சத்தியவசன நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் விசுவாசிக்கிறோம் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது என்று. இன்றைய காலங்களிலே அநேகருக்கு தேவைகள் அதிகமாக காணப்படுகிறது. தேவைகள் இல்லாதவர்கள் யாருமே கிடையாது. விசேஷமாக நாங்கள் நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் அடிப்படை தேவைகள் என்று மூன்றை சொல்வார்கள். உணவு, உடை, உறையுள். உணவு அத்தியாவசியம், உடை அத்தியாவசியம், அதே போல் இருக்கிற இடம் அத்தியாவசியமாக இருக்கிறது. தேவைகள் அநேகருக்கு வித்தியாசமாகவும் பலதரப்பட்டதாகவும் காணப்படுகிறது. வேதவசனம் சொல்கிறது ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இவ்வாறாக, போதுமென்கிற மனதுடன் கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்பதாக. போதுமென்கிற மனது, இதுதான் இன்றைக்கு அநேகருக்கு பிரச்சனையாக இருக்கிறது. நாங்கள் இதற்கு ஆதாரமாக வேதாகமத்திலிருந்து ஒரு சில காரியங்களை அல்லது ஒரு சம்பவத்தை குறித்து நாங்கள் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரம் முதலாம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாததைக் கண்டு தான் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றாள். அப்படியாக வசனம் சொல்கிறது. இந்த வசனம் சொல்கிறது, ராகேல் எனும் ஒரு ஸ்திரீ தன்னுடைய சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு தனக்கு பிள்ளை இல்லாததைக் கண்டு தன் சகோதரிக்கு பிள்ளைகள் இருப்பதைக் கண்டு பொறாமை கொள்கிறார். பிள்ளை என்பது உண்மையாகவே எல்லோருக்கும், திருமணம் முடித்த அனைவருக்கும் தேவையான ஒரு காரியமாக இருக்கிறது. நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதம் நான்காம் வசனம் சொல்கிறது, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்பதாக. ஆகவே ராகேலுக்கு பிள்ளை கிடையாது. லேயாளுக்கு தன்னுடைய சகோதரிக்கு பிள்ளைகள் இருப்பதைக் கண்டு அவர் என்ன செய்கிறார்? அவர் மீது பொறாமை கொண்டவராக தனக்கும் பிள்ளை தேவை என்பதாக அவள் காண்கிறாள். அது மாத்திரமல்லாமல் விசேஷமாக இந்த இடத்தில் நாங்கள் காண வேண்டிய ஒரு காரியம், பிள்ளை என்பது தேவை. ஆனாலும் அந்த தேவை எப்படி வருகிறது? ஒருவர் மீது பொறாமையின் மூலமாக. இந்த தேவை எனக்கு இல்லை, அதனால் அவருக்கு இருக்கிறது என்று கூட இவள் பொறாமை கொண்டவராக அந்த தேவை அவளுக்கு வேண்டும் என்பதாக நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்று அநேகருக்கு தேவைகள் அநேகம் இருக்கிறது. ஆனால் இந்த தேவையானது மற்றவர்கள் மீது நாங்கள் பொறாமை கொள்வதனால் வருகிறதா? அதாவது அவருக்கு இருக்கிறது எனக்கு இல்லை, இவருக்கு இருக்கிறது இது எனக்கு இல்லை, அப்படி என்று பொறாமையின் மீது எங்களுக்கு தேவை வருகிறதா? அல்லாவிட்டால் உண்மையாகவே இந்த தேவை எங்களுக்கு அவசியம்தானா என்பது கூடாக வருகிறதா என்று நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் என்ன செய்கிறார்? ராகேலுக்கு ஒரு பிள்ளையை கொடுக்கிறார். இன்று எங்களுக்கு தேவைகள் அநேகம் இருக்கிறது. சில நேரங்கள் ஆண்டவர் எங்களுக்கு அந்த தேவைகளை சந்திக்கிறவராயிருக்கிறார். ராகேலுக்கு ஆண்டவர் ஒரு பிள்ளை கொடுக்கிறார். பிள்ளை கிடைக்கின்ற பொழுதே ராகேல் என்ன செய்கிறார் என்றால், பிள்ளை கிடைக்கும் பொழுதே தனக்கு ஆண்டவர் இன்னொரு பிள்ளையை தருவார் என்று சொல்லி அவளுக்கு யோசேப் என்று பேர் வைக்கிறது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வசனம் ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் வசனத்தில் நாங்கள் காண்கிறோம். எனக்கு ஆண்டவர் இன்னொரு குமாரனை தருவார் என்று சொல்லி அவளுக்கு யோசேப் என்று பெயரிட்டார் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது.
பிரியமானவர்களே, எங்களுடைய தேவை சந்திக்கப்படுகிறது. சந்திக்கப்பட்டவுடன் அந்த தேவையில் நாங்கள் என்ன செய்கிறோம் கிடையாது, நாங்கள் திருப்தி அடைகிறோம் அல்ல, மாறாக அதற்கும் மேலாக எங்களுக்கு இன்னும் அதிகமாக தேவை என்று நாங்கள் சிந்திக்க பார்க்கிறோம். இன்று அநேகர் இப்படியாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களை விட எங்களுக்கு அதிகமாக இருக்கிறவர்கள், எங்களுக்கு எது இல்லையோ மற்றவர்களுக்கு இருக்கின்ற நேரம் அதை குறித்து நாங்கள் சிந்திக்கிறோம், எங்களுக்கு அது தேவை என்று நாங்கள் யோசிக்கிறோமே தவிர, எங்களை விட இல்லாதவர்கள் எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற காரியங்களில் நாங்கள் திருப்தி அடையாமல் சந்தோஷப்படாமல் அதையும் தவிர்த்து நாங்கள் அநேகமான காரியங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் ராகேலை பார்ப்போம் என்று சொன்னால் ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களை பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் அவருக்கு இன்னொரு ஒரு குமாரனை கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். யோசேப்பை குறித்து அவள் திருப்தி அடையவில்லை, இன்னொரு பிள்ளை ஆண்டவர் தருவார் என்று சொன்னது போல ஆண்டவர் இன்னொரு குமாரனையும் கொடுத்தார். அந்த பிள்ளைக்கு பெயர் பெஞ்சமீன். ஆனால் அந்த பிள்ளை பேற்றின் போது அந்த ராகேல் மரித்து போகிறாள். ஆகவே அவளுக்கு அது தேவையாக இருந்தது. ஆனாலும் தேவை என்னவாக மாறியது? இறுதி நேரத்திலே அது அவளுக்கு உயிருக்கு வினையாகவும் மாறியதை நாங்கள் காண்கிறோம். இன்றைய காலகட்டங்களில் நாங்கள் ஆண்டவரிடத்தில் அநேக காரியங்களை நாங்கள் கேட்கிறோம். நாங்கள் கேட்கின்ற பொழுது நாங்கள் ஆண்டவரிடமிருந்து எதிர்பார்க்கிற ஒரு பதில் என்னவென்றால் ஆம் என்கிற பதிலை மாத்திரமே எதிர்பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவரிடம் சில நேரங்களில் இல்லை என்கிற பதிலும் இருக்கிறது. கவனமாய் நாங்கள் பொறுத்திருக்க வேண்டும் என்கிற பதிலும் இருக்கிறது. ஆனால் நாங்களோ ஆம் என்கிற பதிலை மாத்திரமே எதிர்பார்த்து காரியங்களை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஒரு சில காரியங்களை ஆண்டவர் தருகின்ற பொழுது அது எங்களுக்கு போதுமானது, இதோடு நாங்கள் சந்தோஷப்படுவோம் என்பதை நாங்கள் தவிர்த்துவிட்டு இந்த காரியமானது, இந்த தேவையானது அவர்களுக்கு இருக்கிறது, எனக்கு இல்லையே என்று நாங்கள் பொறாமையின் நிமித்தமாக சில நேரம் எங்களுக்கு எங்களால் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாது அல்லதால் எங்களால் மேனேஜ் பண்ணிக்கொள்ள முடியாத காரியங்களையும் கூட நாங்கள் தெரிவு செய்து அதன் மூலமாக நாங்கள் என்ன செய்கிறோம், எங்கள் வாழ்க்கைக்கு பிழையான காரியங்களை அல்லாவிட்டால் எங்களால் கண்ட்ரோல் பண்ணக்கூட முடியாத காரியங்களை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக எங்கள் வாழ்க்கைக்கு தீமையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிற சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. இன்று அநேகருக்கு தேவை இருக்கிறது. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இன்று அடிப்படை தேவைகளில் ஒன்று இன்று நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் மொபைல் ஃபோனும் மாறிவிட்டது. ஆகவே சில நேரங்கள் எங்களுக்கு இருக்கிற ஃபோனை விட நாங்கள் என்ன செய்ய பார்ப்போம், அவருக்கு அந்த மொபைல் ஃபோன் இருக்கிறது, இதை விட எங்களுக்கு பெட்டராக இருக்கிறது, அது கிடைத்தால் நலமாக இருக்கும். உறையுள் என்பது தேவையானது. ஆனால் இருக்கிற இடத்தை விட அந்த வீடு எங்களுக்கு பெரிதாக இருக்கிறது, அந்த இடம் அழகாக இருக்கிறது, அது எங்களுக்கு தேவை என்று நாங்கள் நினைப்போம். ஆடைகளை பொறுத்த மட்டில் சில நேரங்கள் யோசிப்போம், இருக்கிற ஆடைகளையும் தவிர்த்து அந்த ஆடை அழகாக இருக்கிறது, அவர் அணிந்திருப்பது அழகாக இருக்கிறது, அணிகலன்கள் அவர் அணிந்திருப்பது அழகாக இருக்கிறது, இப்படி என்று நாங்கள் என்ன செய்ய பார்க்கிறோம், மற்றவர்கள் மீது மற்றவர்கள் செய்கிற காரியங்களை வைத்து நாங்கள் அந்த தேவையை எங்களுக்கும் உரித்தாக்க நாங்கள் பார்க்கிறோம். இப்படி செய்வதன் மூலமாக என்ன நடக்கிறது சகோதரர்களே, அது சில நேரங்களில் எங்களுக்கு தேவையில்லாமல் இருக்கலாம், அந்த காரியம் எங்களுக்கு வினையாகவும் மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. ஆகவே பவுல் தீமோத்தேயுக்கு எழுதினது போல எங்களுக்கு எது போதுமோ போதும் என்ற மனதுடன் கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயமாக இருக்க வேண்டியதாக இருக்கிறது. அதற்கு மேலான காரியங்களை ஆண்டவர் எங்களுக்கு அனுமதிப்பார் என்று சொன்னால், அது நிச்சயமாக எங்கள் வாழ்க்கைக்கு தேவை என்று சொன்னால், அது நிச்சயமாக எங்களால் கட்டுப்படுத்த முடியும், இது எங்களுக்கு தேவைதான் என்கின்ற பொழுது ஆண்டவர் நிச்சயமாக எங்களுக்கு அதை தரக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே நாங்கள் ஒரு விஷயம் நாங்கள் எங்களை நிதானித்தறிவோம், எங்களை நோக்கி நாங்கள் சிந்தித்து பார்ப்போம். எங்களுக்கு இருக்கிற தேவைகள் எவ்வளவு, அந்த தேவை உண்மையாகவே எனக்கு போதுமானதா, இந்த தேவையை என்னால் கட்டுப்படுத்த முடியுமா, அல்லாவிட்டால் இது எனக்கு அனாவசியமானதா என்று நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். சில நேரங்களில் நான் அநேக வீடுகளுக்கு போகின்ற பொழுது சிலர் அவருடைய வீட்டிலே ஒரு அறையை வைத்திருப்பார்கள். ஏன் என்று கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், விசித்திரமாக இருக்கும், இது தேவையில்லாத பொருட்களை போடுவதற்கென்று ஒரு அறையை வைத்திருப்பார்கள். ஆகவே தேவையில்லை என்று அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் கூட பாருங்கள், தேவையில்லாத காரியங்களை போடுவதற்காக ஒரு அறையை நாங்கள் என்ன செய்து வைத்திருக்கிறோம், ஏற்பாடு செய்து வைத்திருக்க நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே எங்களுக்கு தேவையானவற்றை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த தேவையானவற்றின் மூலமாக நாங்கள் சந்தோஷப்படுவோம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஏனென்றால் எங்களுக்கு இருக்கிற காரியங்கள் இல்லாமலும் அநேகர் இன்று இருக்கிறார்கள். அவர்களுக்கு இல்லாத காரியங்களை விடயங்களை ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதை குறித்து சந்தோஷப்படுவோம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆகவே வேதம் சொல்லுகிறது போல போதும் என்கிற மனதுடன் கூடிய தேவ பக்தியை மிகுந்த ஆதாயமாக இருப்பதை மிகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வசனமாக இருக்கிறது.